வணக்கம் மக்களே, Social Trend Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம அரசியல் களத்துல பயங்கரமா பேசப்படுற சில முக்கியமான விஷயங்களை ரங்கராஜ் பாண்டே சார் எப்படி டீகோட் பண்ணிருக்காருன்னு தான் பார்க்க போறோம். விஜய் அரசியலுக்கு வர்றது பத்தி இப்ப வரைக்கும் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. பிஜேபி தரப்புல கூட இன்னும் விஜய் அவங்க பக்கம் கொண்டு வர முடியுமான்னு ஒரு முயற்சி நடந்துட்டு இருக்கிறதா ஒரு தகவல் ஓடிட்டு இருக்கு. ஆனா கள நிலவரம் என்னவோ வேற மாதிரி இருக்குன்னு தான் சொல்லணும். நடிகர் விஜய்க்கு வர்ற கூட்டம் வேற, ஒரு அரசியல் கட்சிக்கு வர்ற கூட்டமும் வேற. விஜய் நல்ல ஓட்டுகள் வாங்குவார், ஆனா அவர் ஆட்சியை பிடிப்பாராங்கிறது தான் பெரிய கேள்விக்குறி. டிவிகே தனியா நிக்கிறதுனால அதிமுகவுக்கு தான் ஓட்டு பிரியும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா பாண்டே சார் என்ன சொல்றாருன்னா, அதிமுகவுக்கு இருக்கிற அந்த தரைமட்ட பலம் இப்போதைக்கு டிவிகேக்கு வரலன்னு தெளிவா சொல்றாரு. அடுத்ததா ஓபிஎஸ் ஐயா பத்தி ஒரு பெரிய விவாதம் போயிட்டு இருக்கு. அவர் திமுகவுக்கு போவாரா இல்ல அதிமுகவோட பி டீமா செயல்படுறாரான்னு நிறைய பேச்சுக்கள் வருது. ஆனா 2 முறை முதல்வரா இருந்த ஒருத்தர் இப்போ ஒரு இக்கட்டான சூழல்ல இருக்காரு. பிஜேபி எதிர்பார்த்த அளவுக்கு அவருக்கு கை கொடுக்கலங்கிறது தான் உண்மை. அவர் திமுகவுக்கு போனா அது அவரோட அரசியல் தற்கொலையா இருக்கும். அதை விட அவர் டிடிவி தினகரன் கூட சேர்ந்து செயல்படுறது தான் அவருக்கு ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கும்னு பாண்டே சார் நினைக்கிறாரு. கூட்டணி அரசியலை எடுத்துக்கிட்டா அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் நேச்சுரலான கூட்டணி. நேத்து நடந்த கூட்டத்துல இபிஎஸ், அண்ணாமலை, டிடிவி இவங்க எல்லாரும் ஒன்னா மேடை ஏறினப்போ தொண்டர்கள் மத்தியில ஒரு பெரிய உற்சாகம் தெரிஞ்சது. இதுதான் ஒரு முழுமையான ஒருங்கிணைந்த அதிமுகவான்னு ஒரு பேச்சு கிளம்பியிருக்கு. ஆனா இதுல டெல்லியோட கைதான் ஓங்கி இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லையாம். அப்புறம் நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆளுநர் உரை தேவையில்லைன்னு சொல்றது பத்தி ஒரு பெரிய விவாதம் போயிட்டு இருக்கு. கேரளா, கர்நாடகான்னு எல்லா இடத்துலயும் ஆளுநர் முதல்வர் பிரச்சனை நடக்கிறதுனால இது ஒரு திட்டமிட்ட நெருக்கடியான்னு மக்கள் யோசிக்கிறாங்க. ஆனா இதையெல்லாம் அரசு ரொம்ப ஈஸியா எதிர்கொள்ளும்னு தான் தோணுது. சட்டசபையில தமிழ்தாய் வாழ்த்து பாடுறதுல எந்த தப்பும் இல்ல, ஆனா கூடவே தேசிய கீதத்தையும் பாடுறதுல என்ன பிரச்சனைன்னு ஒரு லாஜிக்கான கேள்வியையும் முன்வைக்கிறாரு. இறுதியா சொல்லப்போனா 2026 தேர்தல் களம் டிவிகே வர்சஸ் திமுகவா இருக்கும்னு ஊடகங்கள் சொன்னாலும் உண்மையான போட்டி எப்போதுமே திமுக வர்சஸ் அதிமுக தான். என்னதான் விஜய் மேல ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டாலும் அதிமுகவுக்கு இருக்கிற படைபலம், பணபலம் இதையெல்லாம் தாண்டி வர்றது விஜய்க்கு ஒரு பெரிய சவாலா தான் இருக்கும். இதுதாங்க இன்னைக்கு அரசியலோட தற்போதைய ட்ரெண்ட். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம Social Trend Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.